Welcome to ride with Nobita. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காது குத்தலை விலாகாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பொண்ணு காது குத்துறாங்க. ஸோ அதே விலாகாக போடுவோன்ட்டு தான் போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் குல வழக்கப்படி அவங்களோட இந்த குலதெய்வம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு ஃபஸ்ட் நாள் வந்து பூஜை போட்டுருவாங்க. இந்த ஃபஸ்ட் நாள் பூஜை போட்டு சாமி அழைச்சி இதெல்லாம் பண்ணி ஃபஸ்ட் நாளே படைப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அத்தை சீர், அந்த சீர், இந்த சீர், மாமா சீர்லாம் இருக்கும்ல, சரி அவங்களாம் சீர் வைப்பாங்க. சீர் வச்சு காசு நகை எதுவாக இருந்தாலும் சீர் வச்சு அதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்துகிட்டே இருக்கா, பிரியாணி செஞ்சுட்டே இருப்பாங்க. பிரியாணி போடுவாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சீரையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை அடிக்க போகிற பொண்ணு.
அண்ணா மொட்டை அடிக்க போகிறாங்க உங்களுக்கு.
நல்லா பார்த்துங்க. அது மொட்டை அடிச்ச அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்போ எப்படி இருக்கும் தெரியல, தெரியாதுல்ல. இப்பயோ வீடியோ எடுத்துக்கிறேன் இரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்க போகிற பையன். இவன் தான் அந்த மொட்டை அடிக்க போகிற பையன், சின்ன பையன். அவன் தான் மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தாய்மாமா மடியில் வச்சு மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தாங்க தமிழர் பண்பாட்டில் இதுவும் ஒன்றுங்க. காது குத்துன்றதை திருவிழா, அதாவது விழாவாக பண்ணுவாங்க. ஒரு பெரிய விழாவாக பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி காது குத்துறோம், அந்த மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் வந்திருப்பாங்க. பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் டச்சு அதெல்லாம் பண்ணி மொட்டை அடித்து முடிச்சிருவாங்க கடைசியாக. அந்த மொட்டை அடிக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. மொட்டை அடிச்சுட்டு காது குத்தும் போது தான் வலியே இருக்கும். கடைசியில் சொல்கிறேன், அந்த காது குத்தும் போது அந்த இது சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், கடைசியில் மொட்டை. கடைசியில் பார்த்தீங்கன்னா மொட்டை ஒரு வழியாக அடித்தாச்சு. இங்கே பாருங்கள் ஒரு ஸ்மைலு. அங்கே பாருங்கள், மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி கூட மொட்டை அடிச்ச அப்புறம் அழகாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஃபினிஷிங் டச்லாம் எடுத்துகிட்டு முடியை மொத்தம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு மண்டையில் சந்தனம் பூசுவாங்க.
அண்ணா மொட்டையில் அழகாகிற அண்ணா.
அதுதாங்க ஹைலைட்டு.
அண்ணா ஈ சிரி அண்ணா, சிரி லைட்டா.
இப்போ சந்தனம் பூசின அப்புறம் அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
அண்ணா இங்கே பார்த்து லைட்டா வரா அண்ணா. ஏ
அண்ணே இங்கே ஒரு போஸ் கூட
பல பலனுங்கிறவர் மொட்டை வச்சோன்னே.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எங்கள் மாமா சின்ன பையனுக்கு அடிக்கிறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழந்த, கரெக்டாக 7 மாதம் ஒரு 8 மாதம் குழந்த அவன். அவன் பிளேடு அடித்தேன்னா அதாவது கீறி விட்ருவான்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தாங்க. எப்படியும் கொஞ்சம் முடி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ரிம்மர் போட்டுடலான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப அடம் பிடிக்கிறான். அவன் தலையை பிடிச்சாலே டென்ஷன் ஆகுறாங்க, அழுகுறான், இவனை சிரிக்கிறானா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி போன ட்ரிம்மர்லேயே வைப்போன்ட்டு கடைசியில் ட்ரிம்மர்லேயே போட்டாங்க. அப்போ கூட அடங்க மாட்றாங்க பாருங்கள். ட்ரிம்மர் போட்டோம் இப்படி அப்படி அவன் குழந்த சரி அதனால் அவன் ட்ரிம்மரே போட்டுடுறாங்க. இங்கே பாருங்க, அவங்க அம்மா வந்து அந்த பொம்மை கொடுத்து பார்க்குறாங்க, எது எதோ கொடுத்து பார்க்குறாங்க, அப்பயும் கம்முன்னு இருக்க மாட்றான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அங்கே பாருங்கள், கையில் வாய் வச்சுன்னு கம்முன்னு இருந்தான் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் திடீர்னு திருப்பி கத்த ஆரம்பிக்கிறான். இதுவே ரொம்ப நேரம் போயிட்டு இருந்து மொட்டை இவனுக்கு அவனுக்கு அதுக்கு மொட்டை அடிக்கிறப்போ சீக்கிரம் முடிஞ்சிச்சு. இவனுக்கு மொட்டை அடிக்கிறப்போ ரொம்ப நேரம் ஆச்சு. எங்கே பாருங்க, அழுதுகிட்டே இருக்கான், ரொம்ப நேரம் அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மொட்டை அடிச்சு முடிச்சிட்டாரு. அப்புறம் பார்த்தா தலைமை பல பல பலன்னு ஆயிட்டான். மொட்டை அடிக்கல, அதாவது அந்த ட்ரிம்மர் போட்டு ஜீரோவில் போட்டு எடுத்தார். ஜீரோவில் போட்டு எடுத்தும் முடி அங்கங்கேருந்து சின்ன பையன் தானே, ரொம்ப அடிக்க முடியாது. ஸோ அப்படியே விட்டாங்க. இங்கே பாருங்க, தண்ணி கொடுத்தெல்லாம் அவனை அடிக்கிறதாக்குதுங்க. அப்போ கூட விட மாட்றான், மொட்டை அடிக்கவே விட மாட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாப்பாங்கெல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிச்சிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க போய் குடும்பத்தோடு உள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வராங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பார்த்துட்டு கும்பிட்டு வராங்க. கும்பிட்டு வந்த அப்புறம் தான் காது குத்து பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா வராங்க, தெரியுதா? இதுக்கப்புறம் தான் தாய் மாமா மடியில் வச்சு காது குத்துவாங்க. காது குத்துறதுக்கு வீடியோ எடுக்க கூட விட மாட்றாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக கும்பலாக அப்படியே, அதாவது காற்று போக கூட வழி இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த குழந்தை வேறு அழ ஆரம்பிச்சிச்சு, காது குத்துற டைமில் அழுவுறமா அப்படின்ட்டு. ரொம்ப நேரம் கழிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு காது குத்துறாங்க. எல்லா குழந்தையும் காது குத்தும் போது அழுவும். இந்த பொண்ணு அழுவே இல்லைங்க. இப்போ நம்மலாம் சின்ன வயசில் வலிச்சுதுன்னா அழுவோம், பட் இது அழுவே இல்லைங்க. அப்படியே அப்படியே பல்ல கச்சினே இருந்துச்சு. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. பல்ல கச்சி பல்ல கச்சின்னு அப்படியே இருந்துச்சு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிற்க இடமே இல்லைங்க. இங்கே பாருங்கள், காது குத்துரு. நான்லாம் கம்பி பிடிச்சி தொங்கிட்டு வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். காது குத்துறாரா? சில குழந்தைங்கனாலும் வாழைப்பழம் கொடுப்பாங்க, அழுகக்கூடாதுன்னு. பட்டு வாழைப்பழத்தையே வாங்காது, வானா வானான்றோம்.
பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள், ரெண்டாவது காது குத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்ல கடிச்சிட்டு இருக்கு. நான்லாம் சின்ன வயசில் ரொம்ப அழுதுங்க. உங்கள் ஃபோட்டோ அப்போ தெரியாது, ஃபோட்டோ பார்த்தானா அப்போ தான் பார்த்தேன், நான் ரொம்ப அழுதுருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து காது குத்தும் போது வலியை தாங்கிக்கிட்டே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன பையன். சின்ன பையன்றதுனால இவனுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் செயின், அதான் அவங்க சீர் செய்வாங்களா அதெல்லாம் கழுத்தில் செயின் போட்டு. அதுக்கப்புறம் சின்ன குழந்தைக்கு வந்து காது குத்த மாட்டாங்க. ஏன்னா சின்ன பையன்ல, 7 மாதம் 8 குழந்தைக்கு அவனுக்கு குத்துனா வலிச்சிட்டே இருக்கும். அது வந்து நமக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதாவது நம்மளுக்கு வலிச்சா எதனா ஆச்சுன்னா சொல்லுவோம், அவனுக்கு சொல்ல மாட்டான்ல. ஸோ அதனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா பூ வச்சு எடுப்பாங்க. பூ வச்சு எடுப்பாங்கன்னா காது குத்துறதுக்கு பதிலாக அந்த மாலையிலேருந்து ஒரு பூ எடுத்து, அதாவது அவங்க தாய்மாமா மாலையிலேருந்து ஒரு பூ எடுத்து ரெண்டு காதுலேயும் வச்சு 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 எடுப்பாங்க. அவ்வளோதான். இதுவும் காது குத்தம் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ சீர் இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே அத்தை சீரு, அந்த சீரு, இந்த சீரு, எல்லாம் சீரு. ஜூஸ் பாட்டிலாம் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சோன்னே பையன் ஃப்ரெஷ் ஆகிட்டான். இங்கே பாருங்க மொட்டை அடிச்ச பொண்ணு, சந்தன சட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரை மொத்தம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து, திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் பிரியாணி சப்ளை பண்ண வேலை வந்துச்சு. பிரியாணியும் ப்ரெட் அல்வாவும். பிரியாணி பார்த்தீங்கன்னா 7 கிலோ, 8 கிலோ, 8 கிலோ, சரி, 10 கிலோ போல் ப்ரெட் அல்வா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்குது. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இது வந்து ஃபேமிலிக்காக எடுத்து வச்ச சாப்பாடு. ஸோ கடைசியில் அங்கே பாருங்க மொத்தத்தையும் பண்ணுற இந்த இங்கே இவ்வளோ நேரம் நின்னது யார் தெரியுமா? நான் தான். கடைசியாக ஒரு லுக்கு விடுவேன் பாருங்க. அங்கே பாருங்க மூஞ்ச ஏட்டுறான்னா பிரியாணி மட்டும் எடுத்தாங்க பாருங்க. மூஞ்சி தெரியுதா? பிரியாணி தெரியுதா? பட் பீஸு மட்டும்தாங்க இல்லை, பீஸு மொத்தம் காலி ஆகிடுச்சு. வெறும் கடைசியில் குஸ்கா தந்து குஸ்கா சாப்பிட்டு போயிட்டேங்க. அவ்வளோதான். பாய்.